திசையும் புகழ் மணக்க.
Tisai T V.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் எங்களுக்கு வேண்டிய
எங்களுக்கு வேண்டிய
எல்லா நன்மைகளும் தயாக
எல்லா நன்மைகளும் தந்தருள்வாயாக.
சர்வ மங்கள மாங்கல்ய சனாதனி குணாச்சரையே குணமையே நாராயணே நமஸ்துதே.
நாராயணி நமோஸ்துதே.
சரணாகத தினார்த்த உடன்பிறப்பு
வேந்தன் உடன்பிறப்பே, ஜோதி மணி விளக்கே,
ஜோதி மணி விளக்கே ஸ்ரீதேவி பொன்மணியே
சீரே பசும்பொன் விளக்கு வைத்து
பஞ்சு திரிபும் ஏற்றி வைத்தேன்,
கோலமுடன் ஏற்றி வைத்தேன்.
ஏற்றினேன் திருவிளக்கு உள்ள
மாளிகையில் ஜோதி உள்ள
மாதாவை கண்டு மகிழ்ந்தேன்.
மாதாவை கண்டு மகிழ்ந்தேன்.
மாதரேற்றும் விளக்கிதுவே, விளக்கிதுவே,
இருளை நீக்கும் விளக்கிதுவே, மூட்டும் விளக்கிதுவே,
இன்பம் அருளை பெருக்கும் விளக்கிதுவே,
அருளை பெருக்கும் விளக்கிதுவே,
அன்பை வளர்க்கும் விளக்கிதுவே,
அன்பை
தொழுதிடவே
என்றும் ஏற்றி தொழுதிடவே பலவித நன்மை பெற்றிடலாம்.
பாரில் சிறந்தே வாழ்ந்திடலாம்.
பாரில் சிறந்தே வாழ்ந்திடலாம்.
விளக்கில் மஞ்சள் பொடி கலந்த அரிசிட்டு உள்ளங்கையால் கலசத்தை மூடிக்கொள்ளவும். ஓம் சிவாய நமக.
ஓம் சிவசக்தியே நமக.
ஓம் இச்சாசக்தியே நமக.
ஓம் இச்சா சக்தியே நமக. நமக.
ஓம் ஜோதி லட்சுமியே நமக.
ஓம் ஜோதி லட்சுமியே நமக.
ஓம் தீபலட்சுமியே நமக.
ஓம் தீபலட்சுமியே நமக.
ஓம் மகாலட்சுமியே நமக.
ஓம் மகாலட்சுமியே நமக.
ஓம் தனலட்சுமியே நமக.
ஓம் தனலட்சுமியே நமக.
ஓம் தானியலட்சுமியே நமக.
ஓம் தானியலட்சுமியே நமக.
ஓம் தைரியலட்சுமியே நமக.
ஓம் தைரியலட்சுமியே நமக.
ஓம் வீரலட்சுமியே நமக.
ஓம் வீரலட்சுமியே நமக.
ஓம் விஜயலட்சுமியே நமக.
ஓம் விஜயலட்சுமியே நமக. வரலட்சுமியே நமக.
ஓம் கஜலட்சுமியே நமக.
ஓம் கஜலட்சுமியே நமக.
ஓம் காமவல்லையை நமக.
ஓம் காமவல்யே நமக.
நமக.
ஓம் தானியலட்சுமியே நமக.
ஓம் கிருஹலட்சுமியே நமக.
ஓம் கிரியாலட்சுமியே நமக. லட்சுமியே நமக.
ஓம் சர்வ மங்களகாரணியே நமக.
ஓம் சர்வமங்களகாரணியே நமக.
ஓம் சர்
சந்தானலட்சுமியே நமக.
ஓம் சந்தான லட்சுமியே நமக. ஓம் ஆனந்த சுரூபிணியே நமக.
ஓம் ஆனந்த சுபினியே நமக.
ஓம் அகிலாண்ட நாயகியே நமக.
ஓம் அகிலாண்ட நாயகியே நமக.
ஓம் பிரமாண்ட நாயகியே நமக.
ஓம் பிரம்மாண்ட நாயகியே நமக.
ஓம் சுரப்பையே நமக.
ஓம் சுரப்பியே நமக.
ஓம் பரமாத்மாயே. ஓம் கரிணியாயை நமக.
ஓம் பிரம்மையே நமக.
ஓம் நித்திய புஷ்டாயை நமக.
ஓம் நித்ய புஷ்டாயே நமக.
ஓம் தீப்தாயை நமக.
ஓம் தீப்தாயே நமக.
ஓம் வசிதாயை நமக.
ஓம் வசுதாய கமலாயே நமக.
ஓம் காந்தாயை நமக.
ஓம் காந்தாயே நமக.
ஓம் அனித்த
ஓம் ஹரிவல்லபாயே நமக.
ஓம் அசோகாயை நமக.
ஓம் அசோகாயே நமக.
ஓம் அம்புர்தாயை நமக.
ஓம் அமிர்தாயே நமக.
ஓம் துர்காயை நமக.
ஓம் துர்காயே நமக.
ஓம் நாராயணியை நமக.
ஓம் நாராயணியே நமக.
ஓம் மாங்கல்யாயை நமக.
ஓம் மங்கல்யாயே நமக.
ஓம் கிருஷ்ணாயை நமக.
ஓம் கிருஷ்ணாயே நமக.
ஓம் கன்னியாகுமரியை நமக.
ஓம் கன்யாகுமாரியே நமக.
எல்லோரும் மலர்களால் அர்ச்சனை செய்யவும். ஓம் கிருஷ்ணாயை நமக.
ஓம் நாயே நமக.
ஓம் கீர்த்தியை நமக.
ஓம் அபருத்ரி ராசினியே நமக.
ஓம் வியாதி நாசினியை நமக.
ஓம் வியாதி நாசினியே நமக.
ஓம் தாரித்ரிய நாசினியை நமக.
ஓம் தாரித்ரிய நாசினியே நமக.
ஓம் பய நாசினியை நமக.
ஓம் பய நாசினியே நமக.
ஓம் சரண்யாயை நமக.
ஓம் சரண்யாயே நமக.
ஓம் ஆரோக்கியதாயை நமக.
ஓம் ஆரோக்கியதாயே நமக.
ஓம் சரஸ்வதியை நமக.
ஓம் சரஸ்வதியே நமக.
ஓம் மகாமாயையை நமக.
ஓம் மகாமாயாயே நமக.
ஓம் புஸ்தக ராமாயை நமக.
ஓம் சாம்பாயே நமக.
ஓம் விமலாயை நமக.
ஓம் விமலாயே நமக.
ஓம் வைஸ்வனாயை நிரஞ்சனாயை நமக.
ஓம் நிரஞ்சனாயே நமக.
ஓம் நித்யாயை நமக.
ஓம் வித்யாயே நமக. ஆயே நமக.
ஓம் வேத மாத்திரே நமக.
ஓம் வேத மாத்ரே நமக.
ஓம் சாயை நமக. ஓம் மகாசக்தியை நமக.
நாசினியே நமக.
ஓம் வேதநாசினியை நமக.
ஓம் வேத நாசினியே நமக.
ஓம் சுரப்தாயை நமக.
ஓம் சுரப்தாயே நமக.
ஓம் சர்வேஸ்வரியை நமக.
ஓம் சர்வேஸ்வரியே நமக.
ஓம் சர்வமந்திர நிரூபிணியை நமக.
ஓம் சர்வமந்திர ரூபிணியே நமக.
ஓம் மனோமணியை நமக.
ஓம் மனோன்மணியே நமக.
ஓம் மகேஸ்வரியை நமக.
ஓம் மகேஸ்வரியே நமக.
ஓம் கல்யாணியை நமக.
ஓம் ஓம் ஸ்ரீ லலிதா பொன்னிசி நீ சொல்லு.
பூக்களை எடுத்து நெஞ்சோடு சேர்த்து வைத்து ஓம் நானாவித மந்திர பரிமள பத்திர
மந்திர பரிமள பத்திர
புஷ்பாணி சமர்ப்பயாமி.
புஷ்பாணி சமர்ப்பயாமி.
திருவிளக்கு பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணவும். எல்லோரும் இருகரங்குப்பி திருவிளக்கில் சுடர்விடும் ஒளியை நோக்கி முத்தோய் போற்றி,
மூ உலகம் தொழும் மூத்தோய் போற்றி.
அளவில்லா செல்வம் தருவாய் போற்றி,
ஐயா செல்வம் அருள்வாய் போற்றி.
ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி,
ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி.
ஓமெனும் பொருளாய் உள்ளாய் போற்றி,
ஓம் எனும் பொருளாய் உள்ளாய் போற்றி.
இருள் கெடு வளநாயகி அம்மே போற்றி,
அறவள நாயகி அம்மே போற்றி.
மின்னொளி அம்மையாம் விளக்கே போற்றி,
மின்னொளியமையாம் விளக்கே போற்றி.
மின்னொளி பிளம்பாய் வளர்ந்தாய் போற்றி
மின்னொளி பிழம்பாய் வளர் முக்கட் சுடரின் முதல்வே போற்றி.
போற்றி, ஒளிக்கில் ஒளியாய் உயர்வாய் பொழிந்து எம்மை ஆழ்வாய் போற்றி,
அல்புரிந்து எம்மை ஆழ்வாய் போற்றி.
அறிவினுக்கு அறிவாய் ஆனாய் போற்றி, இந்த இரவி போற்றி,
அறிவினுக்கு அறிவாய் எரி சுடராய் நின்ற இறைவி போற்றி.
ஞான சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி,
ஞான சுடர் விளக்காய் நின்ற ஜோதியே போற்றி.
ஜோதியே போற்றி, சுடரே போற்றி,
போற்றி சுடரே ஜோதியே போற்றி.
உவப்பில ஒளி வளர் விளக்கே போற்றி,
உழப்பிலா ஒளிவளர் விளக்கே போற்றி.
உணர்வு சூழ் கடந்ததோர் விளக்கே போற்றி.
உணர்வு சூழ் கடந்ததோர் விளக்கு.
திரட்டே விளக்கே போற்றி.
தெற்பரவியோம விளக்கே போற்றி.
திருப்பரவியோம விளக்கே போற்றி.
பொற்புடன் நடஞ்சை விளக்கே போற்றி.
பொறுப்புடன் அருள்வாய் போற்றி.
முந்தைய வினையை முடிப்பாய் போற்றி.
முந்தைய வினையை முடிப்பாய் போற்றி.
பொங்கும் கீர்த்தி பூரணி போற்றி.
பொங்கும் கீர்த்தி பூரணி போற்றி.
தன்னருள் சுரக்கும் தாயே போற்றி.
தன்னருள் சுரக்கும் தாயே போற்றி.
அருளே உருவாய் அமைந்தாய் போற்றி.
அருளே உருவாய் அமைந்தாய் போற்றி.
இரு நில மக்கள் இரவி போற்றி.
இருநில மக்கள் இறைவியை போற்றி.
குருவன ஞானம் கொடுப்பாய் போற்றி.
குருவன ஞானம் திக்கும் துதி என்றாய் போற்றி.
அஞ்சகண்டவருளும் அன்பே போற்றி போற்றி.
தஞ்சமென்றவரை சார்வாய் போற்றி.
ஓதுவார் அகத்துறை ஒளியே உள்ளொளி விளக்கே போற்றி.
ஓங்காரத்துள்ளொளி விளக்கே போற்றி.
எல்லா உலகமும் ஆனாய் போற்றி.
போற்றி.
புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் போற்றி.
புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் போற்றி.
விளக்கே போற்றி போற்றி.
பூங்கழல் விளக்கே போற்றி போற்றி.
உலகம் ஓர்புற வாழ்வருள் போற்றி.
உலகாய் போற்றி.
விளக்கிட்டார்க்கு மெய்நெறி விளக்குவாய் போற்றி.
விளக்கிட்டார்க்கு மெய்நெறி விளக்குவாய் போற்றி.
நலம் எல்லா உயிர்க்கும் நல்குக. காளி மகமாயி கருமாரியம்மா.
காளி மகமாயி கருமாரியம்மா.
பொற்கோவில் கொண்ட சிவகாமியம்மா.
பொற்கோவில் சொன்ன சிவகாமியம்மா.
பூவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா.
பூவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா. அம்மா
விற்கோல வேதோல மாமதுரை மீனாட்சி.
விகோல மாமதுரை மீனாட்சி.
சொற்கோவில் நான் அமைத்தேன் இங்குதாயே.
சொற்கோவில் நான் அமைத்த அமைப்பாய் எங்களை நீயே.
அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி.
அம்மா கற்பூர அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி.
காளி மகமாய் காலிரண்டும் முன்னடியை நாட வேண்டும்.
வேண்டும் காலிரண்டும் முன்னடியே நாட வேண்டும்.
பண்ணமைக்கும் நாம் கூட வேண்டும்.
பக்தியோடு கையுணையே கூட வேண்டும்.
எண்ணமெல்லாம் உன் நினைவே ஆக வேண்டும் அம்மா.
மண்ண நடக்கும் சமயபுர மாரியம்மா.
மக்களுடைய குறைகளை நீ தீரும் அம்மா.
மக்களுடைய குறைகளை நீ தீரும் அம்மா.
அம்மா கரியம்மா.
காளி மகமாயி கருமாரியம்மா.
நெற்றியினில் குங்குமமே நிறைய வேண்டும்.
நெற்றியினுள் குங்குமம்.
கற்றதெல்லாம் மென்மேலும் பெருக வேண்டும்.
கற்றதெல்லாம் என்மேலும் பெருக வேண்டும்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Tisai TV, எட்டெட்டும் திசையெட்டும்.